டைம் ஆச்சு தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க சீக்கிரம் பேசணும் இந்த கடல்பரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம் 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 நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகாக இருக்குது இங்கே வாழ்க வளர்கல்ல இருக்கும் இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த முறையில் மதுரை மட்டும் இல்லாமல் உலக அப்படி தான் போட்டு நிறையா ஊர்லேருந்து அவனுக்கு வேணாம் வர பஸ்ஸு ஒன்று ரெண்டுலாம் இல்லாமல் இன்னும் நிறைய பஸ் வந்து ஆள் அனுப்ப வணக்கம் இந்த மதுரை மண்ணில் மனிதனால் வாழ்த்து மதுரை நான் வரவேற்கிறேன் நன்றிப்பா விருதுக்கு வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்க சூரியோட எல்லா படத்துக்கும் உங்களுடைய பேர் அன்பு அவன் மேலே திருமணையாக போயிட்டும் எனக்கு எனக்கு என்ன இருப்பா டைம் ஆச்சு தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க சீக்கிரம் பேசணும் எல்லோரும் நீங்கள் கேட்ட பேச்சுலேயே வந்து அம்மா வடிவுகரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம் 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 அவங்க உங்களுடைய உங்களோட பேச்சு வந்து உங்கள் இயக்குனர் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தாரு அந்த செட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு அதை சொல்லிச்சது வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார் செந்தில்குமார் வந்து மனிதர்களை கையாளுவது மிகவும் வல்லவர் அன்புலர் வந்து பார்த்துப்பார்னு சொன்னார் செந்தில் நம்மளும் ஒரு படம் வந்தோம் செந்தில் ரொம்ப எனக்கு உங்கள் எல்லாத்தாண்டி உங்கள் அவர் பக்கத்தில் உட்காந்து உங்களோட அது பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாதனத்தில் உட்காந்து உங்களை ரசிச்சுட்டே இருந்தார் வெற்றி சார் வந்து புதிச்சுட்டே இருந்தார் மாதிரி எனக்கு உங்களை பற்றி மூணு சாதம் தெரியாது பட் ஆனால் கேட்குறதுக்கும் கடைசியில் வடிவ கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சந்தோஷம் ரசிச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணிக்காங்க தெரிஞ்சுது ரொம்ப நல்லா இருந்த சந்தோஷமாக இருந்து ஸோ அவ்வளோ நல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன் ஓகே எங்கேருந்து வந்து வாங்கன்னு ஆனால் சூரிய மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் நாள் இவள் நாள் இருந்த அந்த ஸ்பேஸில் இருந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணும் அந்த ஆங்கிள்லேருந்து பார்த்து சொல்லும்போது இவ்வளோ நாளாக காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்த ஒரு சீனை வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவ்வில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட ஏற்ற இறக்கும் எங்கே இருக்குதுன்னு ஒரு சீனை அனலைஸ் பண்ணி அப்புறம் டைரக்டோடு பேசி அதை பண்ணுறதுங்கிறது ஒரு ஒருத்தருத்துக்கு ஒரு டெக்னிக் இருக்கும் சூரியட் ஒர்க் பண்ண வரைக்கும் என்னடா நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணிக்கிறேன் ரெண்டு மூணு படம் பண்ணிக்க மாட்டா அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீனுக்குள்ள அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது எப்படி ஒரு பொட்டக்கானிஸ்டாக கதையின் நாயகனா வந்து அதை பிரசனமான போகிறோங்கிறத யோசிக்கிறது பெரும் கஷ்டம் அது ஏன்னா ரொம்ப நாளாக ஒரே ஃபார்மில் யோசிச்சுட்டு அதுக்கு உடச்ச இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை போல் ஒரு படம் வர்றதும் அதுக்கு சிவாவோட ப்ரொடக்ஷன்ஸும் இவன் வினோதான் வினோதாவோட படம் அது வர்றதும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் மந்தில் அவன் வாழ்க்கை நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெயிலோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசைத்து வச்சுக்க நான் நம்புகிறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேலே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது அவனை ஹீரோவை மோல்டு பண்ணுறதுக்கும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு அதை பார்க்குறேன் அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான் நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகாக நீ வாழ்க நீ இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த இந்த மதுரை மட்டும் இல்லாமல் அகில உலக அப்படிலாம் போட்டு நிறையா ஊரில் இருந்து அவனுக்கு பேனர் வைப்போம் வர பஸ்ஸு ஒன்று ரெண்டுலாம் இல்லாமல் இன்னும் நிறையா இந்த ஆள் வளர்த்தோம் இவ்வாங்க நன்றி நன்றி தேங்க்யூ